சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஏன் சார் உங்க சொந்த தங்கச்சி 3 நாளா சோறு தண்ணி சாப்பிடாம படுத்த படுக்கையா கிடக்குறாங்க. நீங்க என்னடான்னா எந்த ராஜா எந்த பட்டணம் போனா எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கீங்க?
இப்போ என்ன பண்ணுன்றீங்க? அவளுக்கு ஊட்டி விடணுன்றீங்களா?
என்ன சார் இப்படி விரக்தியா பேசுறீங்க?
விரக்தியில் பேசல சார், வேதனையில் பேசிட்டு இருக்கேன். அவள் ஆசைப்படுற எல்லா விஷயத்தையும் என்னால் நிவர்த்தி பண்ண முடியுமா?
அப்படி என்ன சார் அவங்க பெருசா ஆசைப்பட்டாங்க? கூட பிறந்தானே தன்னை வந்து பார்க்கணும், பழைய பகையை மறந்து 4 வார்த்தை அன்பா பேசணும்னு தானே ஆசைப்படுறாங்க. சார் இந்த உலகத்துல அன்பு கீழே வேற என்ன சார் இருக்கு? சொத்து கொடுக்க மாட்டேன் நீங்க சரி, இதை கூட செய்ய மாட்டேன்னு பிடிவாதம் இருந்தா எப்படி சார்?
இங்க பாருங்க, இந்த அன்பு பாசம் எல்லாம் அவளை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடையாது. அவள் பாட்டி தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருப்பா, நான் பொறுத்துட்டு இருக்கணுமா?
சார் மனுஷனா பிறந்தா தவறு செய்யறது இயல்பு சார். கவிதா மேடமும் சில தப்பு செஞ்சிருக்கலாம், அதெல்லாம் மன்னிக்கக்கூடிய தப்பு தானே சார். சொந்த அண்ணனே கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கன்னது அவங்க மேல விழுந்த பழி சார். அதுதான் உண்மை இல்லைன்னு ஜட்ஜே சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன?
இங்கே பாருங்க, நீங்கள் அவளுக்கு லாயராக இங்கே வந்திருக்கீங்க, தேவையில்லாமல் எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாதீங்க.
எனக்கு புரியுது சார், தப்பு தான். இருந்தாலும் ஒரு வெல்விஷரா சொல்றேன், கவிதா மேடத்திட்ட இப்போ ஒரு 10 பைசா கிடையாது சார். அதனால அவங்க மனசு பாதிச்சிருக்கோம் இல்லையா? உங்க கூட பிறந்த தங்கச்சி தானே சார் கேட்கறாங்க, அவங்க கேட்குற பங்கை கொடுத்துருங்களேன். அவங்க பட்னி கிடந்து அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்துனா நாளைக்கு உங்க மனசு தான் உறுத்தும்.
ஒன்றும் உறுத்தாது, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஹலோ, இந்த பணத்தை பற்றி இந்த வீட்டில் இருக்கவங்களே யாரும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் நீங்கள் யார்? என் பணத்தை பற்றி யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
நீங்க போய் பார்த்தா உங்க மனசே பதறும் சார். அந்த நிலைமையில இருக்கிறாங்க, அதான் சொன்னேன்.
ஹலோ, நீங்கள் இங்கே வந்திருக்கிறது ஒரு லாயரா, அதுவும் அவளுக்கு லாயரா. அத்தோட நிப்பாட்டிக்கோங்க. எனக்கு அட்வைஸ் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஜட்ஜ் அவளை வெளில விட்டுட்டா அவளை வெளில கூட்டு வர நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா? இங்கே பாருங்க, எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவளை எனக்கு தங்கச்சியே இல்லை. அப்படி உங்களுக்கு அவ மேலே பரிதாபமாக இருந்தா போங்க சார், போய் ஒரு நல்ல டாக்டரை கூட்டு வந்து வைத்தியம் பாருங்க.
டாக்டர் கூப்பிடலான்னா அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே.
அப்போ பட்டினி கிடந்து சாகட்டும்.
என்ன சார் இப்படி இறக்கமே இல்லாம பேசுறீங்க? உங்க 2 பேர் பிடிவாதத்தால பாதிக்கப்படுறது அவங்க உயிர். நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண தேவையில்ல, ஒரு ஃபோன் பண்ணால் போதும், கார்பரேஷன்காரன் வந்து அள்ளிட்டு போயிடுவான். பேச வந்துட்டான்.
ஏண்டி, உன் நாத்தனார் இன்னும் சாப்பிடாம கொள்ளாம பட்னியா தான் இருக்காளா?
ம்,
என்னம்மா வேஷம் போடுற பாத்தியா?
எல்லாம் அந்த 1.5 கோடிக்காக தான் இருக்கும். அவ பிடிவாதத்தை பாத்தீங்களா மண்ணி? அவ அண்ணன் வந்து பார்த்தே ஆகணும்னு 2 நாளா பச்சை தண்ணி கூட குடிக்காம கொலை பட்னியா கிடக்குறா. அவ
ம், வரட்டு பிடிவாதன்னு சொல்லுவாள்ல, அது இதான்.
டாக்டரை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா. அவ அண்ணன் என்னடானா பார்க்கவே மாட்டேன்னு பிடிவாதமா இருக்காரு.
அப்புறம் என்னதான் ஆச்சு?
தங்கச்சி மேல உயிரே வச்சிட்டு இருக்கிற மனுஷன் இப்போ இந்த அளவுக்கு வெறுத்துட்டாருன்னு நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு மன்னி.
தங்கச்சி இவ்வளோ தூரம் வெறுப்பாரு நாம தான் கண்டோமா, இல்லை நினச்சிதான் பார்த்தோமா? எவ்வளோ நாள் தான் வேஷம் போட முடியும்? அது காலாகாலத்தில் நேரம் வந்தால் தானாக வெளியே வரும்.
வேஷம் போடுறாளோ என்னவோ, அவ படுத்திருக்கிற நிலைமையை பார்க்க எனக்கே பாவமா இருக்கு மன்னி.
சிப, இன்னமும் நீ அவளுக்கு பாவம் பண்ணி பார்த்துட்டே இரு. பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்லுவாளே, அது எதுக்கு? யார் யாருக்கு பாவமணியை பார்க்கணும்னு ஒரு வரமுறை இருக்கு.
இல்ல அதுக்கு இல்ல,
அதெல்லாம் இருக்கட்டும்டி. அந்த ஆத்துல தான் பணத்துக்காக பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னேன். உன் ஆத்துக்காரர் தான் உன்னாண்ட இப்போ சுமூகமா இருக்கார்ல, அவர் பணத்தை பத்தி சொல்லா இல்லையா?
நீங்க ஒண்ணு அதை பத்தி அந்த மனுஷன் வாயே திறக்க மாட்டேங்கிறாரு.
அதை நீயாவது கேட்கலாமோன்னோ?
நான் எப்படி கேக்குறது? எனக்கு என்ன உரிமை இருக்கு? நான் அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி, அவ்வளவுதான்.
நோக்கு இந்த ஒரு சாகு கிடைச்சிடுறதுடி. எதுக்கு எடுத்தாலும் இந்த ஒன்று சொல்லிடுற.
மாமி மாமி,
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்ன மாமி மாமின்னு கூப்பிடாதீங்கன்னுட்டு.
இனிமே மாமி மாமின்னு கூப்பிட மாட்டேன், கூப்பிட மாட்டேன்னு சொன்னேன், அவ்வளோதான். ஆமாம், யார் இந்த அடை பண்ணா?
ஏன் என்ன நான் தான் பண்ணேன், என்ன குறை இப்போ?
என்னப்பா உப்பு இல்லையா?
இல்லை இல்லை, உப்பு நிறைய இருக்கு.
சரியா வேகலையா?
ஐயோ நல்லா வந்திருக்கு முருகலா. அடைன்னா இதான் அடை.
அடடடடடா, மண்ணி எப்ப மாட்டல?
ஆனால்
என்ன ஆனாவண்ணா
என்ன சட்னி சரியில்லையா?
இல்லை, சட்னியில் நிறைய மிளகா, அது நல்லா இருக்கு.
வேற என்ன குத்தம் சொல்லுங்க.
இல்லை, குத்தம்னு ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆ
கொஞ்சம் வெல்லத்தை பொடி பண்ணி இங்கே போட்டு, ஆமாம், அப்புறம் இந்த வெண்ணெயை கொஞ்சம் தடவணும்.
அவ்வளவுதானே? அப்புறம்
அப்புறம் என்ன, இந்த சின்ன வெங்காயத்தை கொஞ்சம்.
போறோம். இதை முதலே சொல்லி தொலைச்சிக்க வேண்டியதானே, ஏன் அப்படி உயிரை வாங்குறீர்?
எல்லாத்தையும் நானே சொல்லி கொடுக்க முடியுமா?
இதை பாருங்கோ.
வெல்லம் வெல்லம் தானே கேட்குறாரு, எடுத்து கொடுங்க. போங்க மணி, போங்க.
போறேன்டி, நீ அவரோட சேர்ந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கியா? என் பிராணம் போறது.
ருசியை ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்குள்ள
என்னதே நான் வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி முணுமுணுங்கிறதே?
இல்லை, நல்லா ருசியாக இருக்குன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
போறோம்.
அப்பா, எப்படி இந்த மாமி கூட நீ போதும்
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா சக்காளத்தி சண்டை மாதிரி இருக்கு. சரி, இன்னும் 2 அடை ஊத்தி தரட்டுமா?
போதும்மா, வேணாம், அப்புறம் கொட்டிக்கோங்கோம்பா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி.
எனக்குன்னு சொல்லி நான் சுட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ
காஞ்சனா,
இதோ வந்துட்டேன்.
ம் பச்சை மிளகா எவ்வளோதான், இவ்வளோ பச்சை மிளகா போட்டால் என்ன?
மேடம், கூப்பிட்டு அமிச்சிங்களா?
ஆ
என்ன விஷயம்?
வாங்க. இதான் நீங்க அந்த பொண்ணுக்கு காட்டுற ஆறுதலா? சொல்லக்கூடாததெல்லாம் சொல்லி அந்த அப்பாவிங்க மேல பழி சுமத்தி இந்த நிலைமையில நிக்க வச்சிருக்காரு உங்க புருஷன். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
மல்லிகா, என்னம்மா, என்ன நடந்துச்சு?
உங்க வார்த்தையை நம்பி என் பேத்தியோட வாழ்க்கையை சீர்படுத்துறேன்னு சொன்னதுனால தானே கோர்ட்ல கேஸை வாபஸ் வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்தோம். நீங்களும் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்காரும் உங்க பிள்ளையும் எங்களை நாயை விரட்டுற மாதிரி விரட்டி அமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லம்மா, நீங்க என் பேத்தியை மருமகளா ஏத்துக்கிறேன்னு எழுதி கொடுத்த பத்திரத்தை வச்சு நாங்க என்னமோ பண்ணிடுவோம்னு நினைச்சு ரோட்ல போறவங்க வர்றவங்க கிட்ட எல்லாம் என் பேத்தியை காட்டி விபச்சாரத்துக்கு கூப்பிடுறேன்னு எங்களை அவமானப்படுத்தி உள்ள கொண்டாந்து தள்ளிட்டாங்கம்மா.
இது எதுவுமே எனக்கு தெரியாதுமா. தெரிஞ்சிருந்தா இந்த அளவுக்கு நான் விட்டுருக்கவே மாட்டேன். என்னையே ஏமாத்திட்டாங்க. மல்லிகா, நீ தைரியமா இருமா, எதுக்கும் கவலைப்படாத.
ஆண்டி, நாளைக்கு கோர்ட்ல தண்டனை கொடுத்து அந்த பழி உண்மைன்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
அந்த அளவுக்கு நான் உன்னை விட்டுற மாட்டேமா. இப்ப கூட சொல்றேன், யார் தடுக்க நினைச்சாலும் எனக்கு மருமக நீதான். என் உயிரை கொடுத்தாவது உன்னை என் மகனோட வாழ வைக்கிறேன். இவங்க மட்டும் இல்ல, உங்களுக்கு துணையா நானும் இருக்கேன். தைரியமா இருங்க. வரேன் மேடம்.
வாங்க. அப்புறம் என்னம்மா, இதோ அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, உங்களுக்கு துணையா நாங்க எல்லாரும் இருக்கோம். நீங்க கவலைப்படாம தைரியமா இருங்க. சட்டப்படி என்ன செய்யணுமோ செஞ்சு கூடி சீக்கிரம் நான் உங்களை வெளியில எடுக்கிறேன். ம்.
உங்க அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையா? உங்க தொழில தான் இப்படி நீதி நேர்மை இப்படி எதுவுமே இல்லாம லஞ்சம் வாங்குறதுலயே குறியா இருந்து வாழ்ந்துட்டீங்க. உங்க பையனுக்கும் ஊத்தி கொடுத்து அவனை குடிக்க வச்சு கெடுத்துட்டீங்க. இப்ப என்னடனா உங்க வில்லத்தனத்தை அந்த ஏழை பொண்ணு வாழ்க்கையிலயும் பாட்டிக்கிட்டையும் காட்டுறீங்களா?
மைதிலி, அனாவசியமா இந்த விஷயத்தெல்லாம் தலையிடாத.
நான் தலையிடாம வேற யார் தலையிடுவா? என்ன நம்பி தானே நம்ம சொல்றதுக்கெல்லாம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்ப அவங்க மேல பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளிருக்கீங்களே,
ஆமா போட்டேன், அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? நாளைக்கு கோர்ட்ல இது உண்மைன்னு சொல்லி தண்டனை கொடுத்துட்டா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணு அழுவுறா.
செத்து ஒழியட்டும், அப்பதான் எனக்கு நிம்மதி.
நான் அதுக்கு விட மாட்டேன். நான் அவளை காப்பாத்துவேன்.
வீணா அசிங்கப்படாத மைதிலி.
யார் அசிங்கப்பட போறதுன்னு பாக்கலாம். நானே கோர்ட் கூண்டில் ஏறி அவங்களுக்கு சாதகமா சொல்வேன்.
என்ன சொல்லுவ? என் புருஷன் லஞ்சம் வாங்குறாரு, என் பிள்ளைக்கெல்லாம் ஊத்தி கொடுக்குறான்னு சொல்ல போறியா?
உங்களை பத்தி தப்பாவே நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். பெருமையா தான் சொல்வேன். என் புள்ள உத்தம புத்திரன், என் வீட்டுக்காரு ரொம்ப உத்தமரு. ஆனா லஞ்சமே வாங்க மாட்டாரு. அவர் வாங்குற சம்பளம் எனக்கு பத்தவே இல்ல. நான் ஆடம்பரமா வாழணுங்கிறதுக்காக நான் தான் பொண்ணுங்களை வச்சு பிராத்தல் தொழில் பண்றேன்னு சொல்லுவேன்.
ஏய், உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? இப்படி எல்லாம் பேசுறதுனால நம்ம குடும்ப கௌரவம் தலை நிமிர்ந்து நிற்கும்னு நினைக்கிறியா? இந்த பார், என் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை, புரியுதா?
இப்ப தெரியுதுல்ல? இத பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க. நாளைக்கு மல்லிகாவும் பாட்டியும் எந்த களங்கமும் இல்லாம கோர்ட்ல இருந்து வெளியில வரணும். அப்படி இல்ல இப்ப சொன்ன பாருங்க, அதையே கோர்ட்ல சொல்லி உங்க மானத்தை வாங்குவேன்.
ஏய் ஏய் அப்படியெல்லாம் இது பண்ணி தொலைஞ்சிடாதீ. உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியல. ஹலோ யாரு, கலியமூர்த்தியா?
ஹலோ, ஆமா சார், அங்க வரணுமா?
நீ எங்கேயா இருக்க?
என்ன சார், ஏதாவது பிரச்சனையா சார்?
ஆமையா, நீ எல்லாம் ஒன்றும் இங்கே வர வேணாம், நானே புறப்பட்டு வரேன். ஆ உடனே கிளம்பி வர்றியா?
ஓகே சார். Okay sir.
ஏய் கைடு, சீ, நீ எதுக்கு உள்ள வந்த? போ. ஏன் நான் இருக்கனா செத்துட்டு நானு பாத்துட்டு வர சொன்னாரா எங்க அண்ணன்? பாவி, எங்க அண்ணன் என் மேல எவ்வளவு பாசமா இருந்தாரு. அவரு கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டியடி பாவி, நீ நல்லா இருப்பியா? இப்ப நான் செத்தா கூட பரவாயில்ல, கார்பரேஷன் வண்டிக்கார அனாதை பணமா தூக்கிட்டு போட்டுன்னு சொல்ற அளவுக்கு பண்ணிட்டியே. நாசமா போயிடுவேன், நாசமா போயிடுவேன்.
ஏய், எதுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல இப்படி மூச்சரைக்க கத்துற? நீ எனக்கு எவ்வளவோ துரோகங்களும் கொடுமைகளும் பண்ணியிருக்க. அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த நேரத்துல பழி வாங்குறதுக்கு நான் ஒன்னும் கவிதா இல்ல.
ஏய், நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் கவிதா ஆயிட முடியாதுடி.
ஆமாமா, உன்ன மாதிரி யாரும் ஆகவும் முடியாது, ஆகவும் கூடாது. அப்பா, அப்படிப்பட்ட புனித ஆத்மா இல்ல நீ. என்ன இருந்தாலும் ஒரு காலத்துல எனக்கு நீ ஃப்ரெண்டா இருந்திருக்கியே, அதுக்காக தான் நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
நீ ஒண்ணும் என்ன பார்த்து பாசத்தை பொழிய தேவையில்லை, போடி வெளியே.
எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிக்கிற நீ? பணம் எங்க போயிட போகுது? உங்க அண்ணன் கிட்ட தானே இருக்கு. என்னமோ கோவமா இருக்காரு, நாளைக்கு கோவம் தீர்ந்தா கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாரு. அதுக்கு ஏன் கத்தி உடம்பு கெடுத்துக்கிற? எந்திரி எந்திரி, முதல்ல எந்திரிச்சு சாப்பிடு. சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா.
அத சொல்றதுக்கு நீ யாரு? எங்க அண்ணன் எனக்கு பணம் கொடுக்கலனாலும் அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். நீ முதல்ல இடத்த காலி பண்ணு பா.
கவிதா, நான் சொல்றதை கேளு.
முடியாது, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். உன்னை பார்த்தாலே என் வயிறு எரியுது. போடி வெளியே.
நான் சொல்ல வந்தது சொல்லாம இங்கிருந்து போக மாட்டேன்.
என்ன சொல்ல போற? என்ன சொல்ல போற?
காலம் பூரா நீ செல்வாக்கோடையும் சுதந்திரமாவும் இருக்கிறதுக்கு பணம் உன்கிட்ட தான் இருக்கணும்னு உனக்கு யார் சொன்னா? அந்த பணம் உங்க அண்ணன் கிட்ட இருந்தா அதெல்லாம் உனக்கு கிடைக்காதா? நன்றி கெட்டவளே, நன்றி கெட்டவளே, கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. அப்பா அம்மா இல்லாத உன்னை வளர்த்து ஆளாக்க அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. உன்னை படிக்க வச்சு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவர் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பாரு. இது எல்லாத்தையும் மறந்துட்டு கேவலம் பணத்துக்காக அந்த மனுஷனை ஒரு பகையாளி மாதிரி பாக்குறிய நீ. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சரி, அதை விடு. தாலி கட்டின பொண்டாட்டினா உன் பேச்சை கேட்டுட்டு என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்பாரு. அதெல்லாம் எதுக்கு? அந்த ஆள் உன் மேல வச்ச பாசுண்டி. அதெல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி கச்சை கட்டிட்டு நிக்கிறியே.
இப்போ இங்கிருந்து நீ வெளியில போல உன் கழுத்தை நெரிச்சு நான் கொன்னு போட்டுருவேன். போடி வெளியே. நீ ஒண்ணு எனக்கு புத்திமதி சொல்ல தேவையில்லை, போ.
செவிடன் காதுல சங்கு ஊதுனா அது கேட்கவா போகுது? இப்ப சொல்ற ஞாபகத்துல வச்சுக்க. நீ பண்ற பாவங்களுக்காகவும் அகம்பாவத்துக்காகவும் நீ உட்கார்ந்து அழற நாள் கூடிய சீக்கிரம் வரும். அப்படி வரப்போதாண்டி நான் சொல்றதுல இருக்கக்கூடிய நியாயம் என்னன்னு உனக்கு புரியும்.
வர சொல்லியிருந்தியா?
ஆ, உட்காருங்க.
என்ன விஷயம்?
அது அங்க வச்சு என்னால உங்ககிட்ட பேச முடியல. கவிதாவை பத்தி பேசதான் நான் உங்களை இங்க வர சொன்னேன்.
இதுக்காக வர சொன்னேன்னு தெரிஞ்சுதான் நான் வந்திருக்க மாட்டேன். நான் போறேன்.
இருங்க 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 இருங்க, உட்காருங்க.
இல்லை, அவளை பற்றி பேச எனக்கு எந்த
ப்ளீஸ் உட்காருங்க.
என்ன புரிஞ்சிக்காம பண்ணிட்டு இருக்க?
உங்க கோவம் எனக்கு புரியுது. என்ன இருந்தாலும் உங்க கூட பிறந்தவ இல்லையா? அந்த பந்தபாசம்லாம் விட்டு போயிடுமா என்ன? அவ குணம் அப்படித்தான், என்ன பண்ணி தொலைறது. அவ பேசுறதெல்லாம் பார்த்தா கோவம் இல்ல, அப்படியே வெறிய வரும். அதுல நானும் கண்ணா பின்னு ரெண்டு வார்த்தை பேசிடுறேன். மத்தபடி அவ ஒரேடியா அழிஞ்சு போயிடணும்னு நான் என்னைக்குமே நினைச்சதில்ல. அவ திருந்தி நல்லபடியா வாழணும்னு தான் நான் எதிர்பார்க்கறேன். அதுக்கு நீங்களும் உதவி பண்ணணும்ல.
அவளாவது திருந்தறதாவது இதை சொல்றதுக்காக தான் என்ன இங்க வர சொன்னியா? இங்க பார், அவளுக்கு எனக்கு ஒத்து வராது.
ஏங்க அவள மாதிரி நீங்களும் பிடிவாதமா இருந்தா எப்படி? நான் போய் பார்த்த அவன் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கா. தயவு செஞ்சு ஒரு தடவை போய் பாத்துருங்களேன்.
இது பார் உனக்கு.
இது பாருங்க, நல்லவளா கெட்டவளான்னு தீர்மானம் பண்ற நேரம் இது இல்ல.
அவருக்கு தான் பிடிக்கலங்கிறாருல, அப்புறம் ஏண்டி கட்டாயப்படுத்தின்னு இருக்க?
இல்ல மணி, அந்த பொண்ணு ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு. அவளுக்குன்னு இருக்கிற ஒரே ரத்த சொந்தம் இவர்தான். இவர் வந்து பார்த்து ரெண்டு வார்த்தை அன்பா ஆதரவா பேசணும்னு நினைக்கிறா. அவ எதிர்பார்ப்புல ஒண்ணும் தப்பு இல்லையே. அவதான் பிடிவாதக்காரின்னு தெரியும். நீங்களும் இப்படி பிடிவாதம் பிடிச்சு நாளைக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆய் தொலைஞ்சதுன்னா ஊர் உலகம் உங்களை தானே தப்பா பேசும். ஒரே வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு உடம்பு சரியில்லாத ஒருத்திய பார்க்காம உட்காந்துட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு?
நல்லாவே இல்லை.
என்னது?
இல்லை, இந்த பாரு, நெல்லிக்காய் ஊறுகாய் வெயிலில் வைக்கணும் வைக்கணும்னு சொன்னேன், வைக்கவே இல்லை. இப்போ பூசணம் முடிச்சு போச்சு. இப்படி பொறுப்பு. ஆஹா, வீட்டுக்காரர் வந்திருக்காரா? சாரி, நீங்கள் ஏதோ முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. பூஜை வேலையில் கரடி மாதிரி உள்ளே நுழைஞ்சிட்டேன். இந்த மாதிரி நேரங்களில் வரக்கூடாது, இது எனக்கு தெரியும். வயசாயிரத்தில் சில சமயங்களில் மறந்து போயிடுது. ஆமாம், இனிமேல் இந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ண மாட்டேன். என்ன இந்த இது மாமி, நாளைக்காவது வெயில் வச்சிடுறீங்களா?
ராத்திரி நேரத்தில் ஊறுகாய் எடுத்தது தப்பு, போய் எடுத்துன்னு போய் வைங்கோ. பிராணனை வாங்கிட்டு ஊறுகாய் அது இதுன்னு.
கேட்டதே தப்பு.
இங்க பாரு காஞ்சனா, நம்ம பிரியறதுக்கும் இப்போ நீ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கும் காரணமே அவதான். அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கியே, என்னால் அதெல்லாம் மறக்க முடியல.
இங்க பாருங்க, இப்ப நீங்க அந்த விஷயத்தெல்லாம் கிளற வேண்டாம். நீங்க கிளறுனீங்கன்னா நான் கண்ணா பின்னான்னு கத்துவேன், அப்புறம் மனசு கஷ்டமா போயிடும். நடந்த எல்லாத்துக்கும் அவன் மட்டும் தான் காரணமா? அதுல உங்களுக்கு பங்கு இல்ல?
நீ இப்படிலாம் கேட்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு தான் பிடிவாதத்தை பற்றி நல்லா தெரியுமே. ஒன்றும் இல்லை, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அவ்வளோதான். அதை பற்றி நம்ம எல்லாரையும் பேச வச்சுட்டா பத்தியா? இதே பிடிவாதத்தை வச்சு தான் என்னையும் மிரட்டினா, நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லை நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு. அவள் எங்கே செத்து கித்து தொலைஞ்சிருவாளோன்னு பயந்து ரஜினி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி ஒரு பெரிய நாடகத்தையே நடத்தினேன். அது இப்போ எவ்வளோ பெரிய விபரீதத்தில் போய் முடிஞ்சிருக்குன்னு உனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லை, அத்தையும் ரஜினி என்ன டார்ச்சர் பண்றாங்களே, யாரால? இவளால் தானே. இவ்வளோ அவங்க கூட சேர்ந்து எனக்கு எதிராக பேசுறதால தானே. அவளை போய் மன்னிக்க சொல்றியே. இல்லை காஞ்சனா, போதும். இவளால நான் பட்ட டார்ச்சர்லாம் போதும். அவ செத்து போனா கூட இனிமே எனக்கு கவலை இல்லை.
ச்சே, என்னது இது இப்படியெல்லாம் பேசிட்டே?
வேற என்ன பண்ண சொல்ற? இப்படி நான் பேசுறதால அவ செத்து போயிட போறாளா? ஏமா இப்படி சோறு தண்ணி எதுவும் சாப்பிடாம இவ்வளவு கலாட்டப்படுறாளே, எதுக்காக? சொத்துக்காக தானே. எல்லாம் நாடகம். உனக்கு அவளுக்கு தெரிஞ்சதோட எனக்கு அவளை நல்லா தெரியும்.
சரி, அவளுக்காக வேணாம், நான் சொல்றேன் இல்ல, அதுக்காகவாவது ஒரு தடவை போய் பாருங்களேன்.
நான் போய் பார்க்காததால அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆகி அதனால ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா அதையே நான் தடுக்கணும்.
சரி சரி, நீங்க உங்க தங்கச்சியை நினைச்சு பார்க்க வேண்டாம், ஒரு உயிர் அப்படி நினைச்சு போய் பாருங்களேன்.
முயற்சி பண்றேன்.
இந்த முயற்சி பண்றதெல்லாம் இல்ல, கண்டிப்பா போய் பாக்குறீங்க.